இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல பொது இடத்துல ஒரு இளைஞர் வந்து கொல்லப்பட்டாருண்ணே அப்படி கொல்லப்பட்டதில் குற்றவாளியாக கருதப்படுற நவீன் கருப்பு என்ற இளைஞர் உட்பட ஒரு மூன்று பேரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க ஆனால் அந்த நவீன் கருப்பு குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நவீன் கருப்புக்கு என்க ஒன்று ஒரு அபாயம் இருக்குது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அந்த குடும்பத்தின் சார்பாக சொல்கிறாங்கண்ணே அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன இல்லை அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா அந்த மாதிரி இந்த ஒரு கேஸு சம்மந்தமாக என் பையனை திருச்சி போலீஸு திருச்சியில் உள்ளவங்க காவல்துறை வந்து கைது பண்ணி திருநெல்வேலி போலீஸ்க்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க இதுவரை வந்து அவங்க ரிமாண்டு காட்டலை அதனால் என்னுடைய பையனுக்கு வந்து உயிர் காவத்திற்கு என் பண்ண போகிறதாக பேசிக்கிறாங்க எங்களுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி அவங்க எங்கிட்ட முறையிட்டாங்க என்கிட்ட கேட்டாங்க அந்த சூழ்நிலையெல்லாம் இருக்காது அந்த வாய்ப்புகள் இல்லை யார் என்ன தவறு செஞ்சாலும் அவங்க செய்யக்கூடிய தவறை வந்து நம்ம நியாயப்படுத்தலை அவங்க செஞ்ச ஒரு கொலை குற்றங்கிறத வந்து நம்ம நியாயப்படுத்தலை அதே சமயத்தில் அவங்க அப்படி அந்த ஒரு இது அப்படியே அவங்க இது பண்ணியிருந்தாலும் என்கவுண்ட் பண்ணுற அளவுக்கு காவல்துறை வந்து செய்ய மாட்டாங்க சரி ஏற்கனவே வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த கிட்டப்பாங்கிற பையனை ஏற்கனவே இதே மாதிரி ஒரு என்கவுண்ட்ரு பண்ணி பல போராட்டங்கள் பாடி வாங்காமல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துச்சு அது அந்த காவல்துறைக்கு தெரியும் அதுங்க போக குறிப்பாக வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டை வந்து தேவமார் மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஒரு ரவுடிங்கிறது மாதிரியும் ரவுடி சம்மன்றாங்கிறது மாதிரியும் என்கவுண்ட்ரு பண்ணுறாங்கங்கிற ஒரு ஏற்கனவே ஒரு பரவலான பேச்சு இருக்குது நடத்தியும் அப்படித்தான் இருந்துக்கிட்டு இருக்குது இப்போ நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை இப்போ இவங்களை வந்துக்கிட்டு நம்ம வந்து இவங்களை வந்து அது செஞ்ச செயல்கள் சரின்னு சொல்லவே நாம் இல்லை இப்போ இவங்க இப்போ நடந்துக்கிட்ட விஷயங்களோ ஒரு படுகொலை இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி நடந்ததாக இருபது நடந்தது வந்து நம்ம நியாயங்கிறதே என்றைக்குமே நியாயங்கிறது சொல்லலை அது எந்த எந்த ஜமூதம் எந்த சாதியாக இருந்தாலும் அது வந்து ஒரு உயிர் போகும்போது அது வந்து எல்லாத்துக்கும் இப்போ நம்ம அடுத்தவங்கன்னா நம்ம வேடிக்கை பார்ப்போம் தான் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தால் தான் அதனுடைய வழி வேதனைகள் தெரியும் இப்போ ஏற்கனவே இருபது நடந்த அந்த படுகொலையை வந்து நம்ம உண்மையாக கண்டிக்கணும் அது மிகப்பெரிய அதாவது வந்து யா இருந்தாலும் அவங்க வந்து அந்த நிலையில் ஏற்கனவே ஒரு கொலைக்கேஸ் மற்றதுகளை இருந்தாலுமே நம்ம அதை செஞ்சதை வந்து நியாயம்ங்கிறத நம்ம சொல்லவே கிடையாது அப்படி நம்ம நினைக்கவே மாட்டோம் ஆனால் அப்படி இப்படி இருக்கும்போது இப்போ இந்த கேஸ் சம்மந்தப்பட்டு அரஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா சட்ட ரீதியாக காவல்துறை வந்து அவங்க மேலே வந்து அந்த குற்றத்தை நிரூபித்து அவங்களை தண்டனை வாங்கி கொடுத்து சரியான தண்டனை வாங்கி கொடுத்து அடுத்து இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுதல் அதை அதை விடுத்து காவல்துறையுமோ சரி அரசாங்கமும் சரி யாரையாச்சும் ஒரு இப்படி ஒரு ஒரு கொலை ஒரு கொலை செஞ்ச ஒரு குற்றவாளியை ஒரு என்கவுண்டர் பண்ணிவிட்டால் மற்றவங்க ரவுடிகள் மிரள் வாங்க கூட சொல்லுவாங்க இனிமேல் அப்படி ஒரு அசம்பாவி நடக்காது திருநெல்வேலியில் ஏரியாவும் தூத்துக்குடி ஏரியாவும் ஒரு வன்முறை இல்லாமல் நடக்கும் இவங்க அது தவறான மண் உத முன் உதாரணம் ஆயிரும் அது அப்படிங்கிறதை செய்யக்கூடாது அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா என்ன நினைக்க வேண்டியிருக்கணும் தேவையில்லாமல் இந்த அரசுக்கும் சரி தேவமார் சமூகத்தினருடைய மொத்த மொத்த அவனுடைய பார்வைகளே வேற மாதிரி இருக்கும் திமுக ஆட்சி வந்துட்டாலே தேவ சமுதாயம் பாதிக்கப்படுகிற ஒரு எண்ணங்களை வந்து நிறைய பேர் இருக்கு ஆனால் இப்போ இடையில் அப்படி இல்லை சில சூழ்நிலைகள் இப்போ அப்படி இல்லை அவங்க ஜாதி சில சமுதாயம் பார்க்காம அரசாங்கங்கள் இருந்தாலுமே போலீஸ் என்கவுண்ட்ருன்னு போகும்போது அதனுடைய பார்வை போலீஸை விட அந்த அரசாங்கத்து மேலே தான் அதை திரும்புங்கிறத வந்து அந்த அரசாங்கத்துக்கு நம்ம இது மூலயமா தெரியப்படுத்தி கொடுக்கலாம் அது போக என்கவுண்ட்ரு பண்ணணுங்கிறது வந்து நம் இந்த சமுதாயம் இல்லை எந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்களையும் வந்துக்கிட்டு என்கவுண்ட் பண்ணுறங்கிறது தீர்வையாக வராது காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுத்து இதில் என்ன பிரச்சனை இது யார் ஏற்கனவே நம்ம ஏற்கனவே ஒரு சம்பவம் ஒரு ஊரில் அது நீர் பழத்தில் முன்னீர் பழத்தில் வந்து ஒரு பையனை வந்து படுகொலை செஞ்சாங்க அப்போ கூட நம்ம போயிருந்தோம் நம்ம பேட்டி கொடுத்துருந்தோம் அது வந்து ஒரு எதிரிக்கு எதிரி இல்லாமல் ஒரு ஜாதி ரீதியாக ஒரு பழிக்கு அதாவது இந்த தேவர் சமுதாயத்தில் ஒரு இது ஒரு சமுதாயத்தில் வந்துக்கிட்டு ஒருத்தன் ஒருத்தனை கொலை பண்ணியிருந்தாங்கன்னா கணக்குக்கு ஒருத்தனைத்தான் ஒரு அப்பாவி இளைஞனத்தை வெட்டினாங்க நான் அப்போவே என்ன சொல்லியிருந்தோம்னா காவல்துறை வந்துக்கிட்டு பாடி வாங்க மாட்டேன்னு சொல்லும்போது கூட என்ன சொல்லியிருந்தோம்னா அந்த பையனை அதாவது வந்து கொலை செஞ்சவங்க வந்து சாதாரதிகள் தான் ஆனால் கொலை செய்ய ஏவுனவங்கள் யார் அந்த அம்பு யார் அவங்க அதாவது இவங்க அம்பு இதுதான் தான் ஏவுனது அந்த அம்பு ஏவுன யார் அவங்களை கண்டுபிடிச்சாலும் இந்த பிரச்சனை வராதுணும் ஆனால் காவல்துறை வந்து அதுக்கு சொல்லிவிட்டு ஆனால் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த யார் அந்த கொலையை வந்து உன்னீர் குளத்தில் அந்த அந்த ஏவி விட்டது அந்த கூடிப்படையை ஏவி விட்டது யாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை இப்போவும் அதே மாதிரி தான் இருக்குது இப்போ இந்த சம்பவத்துக்கு இந்த அப்பாவி இளைஞர்களாக தான் இருக்குது இது ஜாதி மோதல் மாதிரியே தெரியல இது தனிப்பட்ட சில பேருடைய விரோதத்துக்கு தனிப்பட்ட விரோதத்துகளுக்கும் தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைகளுக்கும் சில இளைஞர்களை வந்துக்கிட்டு இவங்க தசை ஒரு ஆட்கள் ஏறி விடுறாங்க அது யாருன்னு கண்டுபிடிச்சாத்தான் அதை அழிக்கணும் அதை விட்டுட்டு கூலிக்கு கூலின்னு சொல்ல முடியாது சமுதாய உணர்வை தூண்டி விடுறாங்க அவங்களை பொறுத்தவரை கூலிப்பட கூலிப்படங்குறாங்க என்னைய பொறுத்தவரை கூலிப்படையன்னு சொல்ல முடியாது ஒரு சமுதாய உணர்வை தூக்கி தூண்டிவிட்டு ஒரு ஹீரோயிஸை மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்றாங்க நீ இதை போய் இந்த சமுதாயத்துக்கு நீ செய்ய இந்த சமுதாயம் செஞ்சேன்னா நீ உனக்கு வந்துக்கிட்டு நம்ம சமுதாயத்தை காக்கிறது மாதிரி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க இளைஞர்களை இந்த நம் அதாவது முக்களத்தூர் சமுதாயத்தில் மட்டும் இல்லை எல்லா சமுதாயத்திலையும் அப்பா அது இருபத்தஞ்சு வயசு பத்தொம்பது வயசு இந்த கதைகளை கேசுகள் இன்றைக்கி போகிறான் பதினெட்டு வயசில் இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இளைஞர்களாக தான் இருக்கிறேன் அவங்கள வந்துக்கிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி அவனை வந்து ஒரு புலகாரனா அன்னைக்கு மாற்றக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க அந்த ஆட்களை யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள அதை சரி பண்ணினாத்தான் இந்த பிரச்சனை முடியும் அதை விடுத்து இவங்களை அந்த ஏவன அந்த இவன் அம்பு இவன் ஏவனவங்களை என்கவுண்டர் பண்ணுறதுனாலையோ எந்த தீர்வுமே வராது அது ஏன் காவல்துறையினுக்கு இந்த நடவடிக்கை வந்துக்கிட்டு யார் இது வரைக்கும் வந்துகிட்டு இது யார் செஞ்சால் அதை யார் ஏவனும் முக்கியமான விட்ட ஆட்களை அந்த விஐபி முக்கியமான ஆட்களை இதுவரை கண்டுபிடிச்சி அவங்கள கேஸில் கூட சேர்க்க மாட்டேங்கிறாங்க அது எதுக்காக யார் தடுக்கிறாங்க எதுன்னு பண்ணுறாங்கங்கிறது தெரியல அது போக இன்றைக்கி ஏற்கனவே திருநெல்வேலி ஏரியாக்களில் கிட்டப்பாங்கிற பையனை என்கவுண்ட்ரு பண்ணாங்க அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தேர்வு சமுதாயத்தில் ஏற்படுத்துச்சு ஆனால் மற்ற சமுதாயத்தில் யாரையும் அப்படி செஞ்சது மாதிரி எனக்கு தெரியல ஆனால் குறிப்பாக வந்து சமுதாயத்தை இளைஞர்கள் தான் ஒவ்வொரு இடத்துலையும் என்கவுண்ட் பண்ணப்படுறாங்க இன்னைக்கு சென்னையில் அடுத்து வந்து அவன் ரவுடியாக கூட இருக்கலாம் திருச்சியில் ரெண்டு இடத்துல நடந்ததுன்னா அந்த முக்களத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அவங்க தான் பண்ணி இன்னைக்கு வந்துக்கிட்டு இந்த நான் இன்னைக்கு இந்த நவீன் கருப்புங்கிற பையனை வந்து என்கவுண்ட் பண்ணுற போகிறதாக ஒரு தகவல் இருக்குது ஆனால் இருக்காது நடக்காதுன்னு என்னுடைய நம்பிக்கை அப்படி நடந்துச்சுனாலும் சரி இது ஒரு மிகப்பெரிய தேவர் சமுதாயம் சமுதாயத்துக்கு மக்களுக்கு முன் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டாச்சுன்னா இந்த அரசாங்கத்தின் மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை உருவாக்கக்கூடிய தான் வரும் அப்படி ஒருவாறு எங்க அதாவது இந்த பையனை வந்து அப்படி ஒரு என்கவுண்டர் பண்ணினாங்கனால் மிகப்பெரிய தேவ சமூகத்தினுடைய எதிர்ப்பை வந்து காவல்துறையும் சரி இந்த அரசாங்கம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மற்ற சமூகத்தில் ஒன்று